அஜித்குமாருக்கு கார்ல எத்தனை டயர் இருக்குன்னே உங்களுக்கு தெரியாது. நீங்க வேணா தயவு செஞ்சு திமுக யாரையாவது கூப்பிட்டு அஜித்குமார் ஓட்டிய காரில் எத்தனை டயர் இருந்ததுன்னு கேளுங்க, தெரியாது. செஸ்ல போய் ஒருத்தன் ஜெயிக்கிறான், அவன் தெலுங்குன்னு தெரிஞ்சு போச்சு. உடனே சென்னை பையன்ட்டான். வேலை முடிஞ்சிருச்சா? அவங்க ஆந்திரால என்ன பண்றாரு, தெலுங்கு பாய்ங்கிறாரு. அவர் யாருறான்னு கேட்டா அவர் வந்து இங்க ஒழுங்கா தொழிலை கத்துக்கிட்டு அந்த விளையாட்டை கத்துக்கொண்டு மேலே வந்தவர். ஸோ வெக்கமான சூடு சொரணம் இல்லாம எங்க வேணாலும் நிற்கும். அது கி வீரமணிங்கிறவர் யாரு? திக தலைவர் தானே. அவருக்கு இந்த அரசியல் என்ன வேலை?
திராவிட கழகம்.
அவர் திடீர்னு வந்து காவல்துறை எதுக்கு வந்து தேவையில்லாம பேசுறாரு? எனக்கு ஒன்றும் புரியல. அவருக்கு இந்த அரசுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? வேற வழி இல்லாமல் அந்த தண்ணியை நான் குடிக்கலாம், அல்லது என்கிட்ட காசு இருந்தால் நான் வண்டியில வாங்கி சாப்பிடலாம். நானே போய் கலந்துட்டு அன்னைக்கு ராத்திரியோ அடுத்த நாள் காலையிலையோ அவன் வந்து டேங்க்ல தண்ணி வாங்கிட்டு வந்து குடிச்சானா? BJP மாநிலத்துல ஒரு வாட்டர் டேங்க் இருந்தது, அதில் மலம் கலந்தார்கள் அப்படின்னு ஒரு கதை சொன்னாலே இங்கிருந்து கவால்னு போராட்டத்துக்கு போயிருப்பாரு. கூட்டணி கட்சி தமிழ்நாடு வாயமூட்டு இருக்கணும், இத்தனை வருஷம் இத்தனை நாட்கள் சுமாரா இருந்துட்டாரு, இல்லைன்னு சொல்ல. ஆனால் இது நடப்பாங்கன்னா நானும் நீங்களும் நினைச்சோம், ஏதோ ஒரு நாள் அந்த வேங்கையில் ஆளை பிடிச்சிருவாங்கன்னு நம்ம நினைச்சோம்.
டங்ஸ்டன் ஏலம் ரத்து செய்யப்படுவதற்காக பார்த்தீங்கன்னா முதல்வர் அவர்கள் அங்க நேரடியாக சென்று போயிட்டு வாழ்த்து மனு எல்லாம் பெற்று வர்றாரு. இங்க Edapadi பழனிசாமி அவர்களை சந்திக்க வராங்க. அப்போ பாஜக இங்க எதுவுமே செய்யலையே சார், ஒரு தோற்றம் இல்லாம தானே இருக்கு.
இது அந்த ஊர்ல இருக்கிறவன் என்ன சொல்றான் தானே, என் பையனை கண்டுபிடிச்சு கொடுத்தது எஸ்ஐயா டிஜியா கான்ஸ்டபிளாங்கிறது யாருக்கு தெரியும்? அந்த பிள்ளைய தொலைத்தவனுக்கு தான் தெரியும். அந்த போராட்டக்காரர்கள் என்ன சொல்றாங்கிறதான முக்கியம். நல்ல திமுக வந்து ஒரு குரூப் போட்டோல எப்போதும் வந்து நிற்குங்க. அப்படியே இடிச்சு இடிச்சிட்டு வந்துட்டு நின்றுட்டு அந்த மணமக்கள் பக்கத்துல வந்து நின்றுட்டு சென்டர் ஸ்டேஜுக்கு வந்துடும். கேவலமான புத்தி அதுக்கு. எங்க கேமராவை பார்த்தாலும் தான் வந்து நிற்கணும்னு. அஜித்குமாருக்கு கார்ல எத்தனை டயர் இருக்குன்னே உங்களுக்கு தெரியாது. நீங்க வேணா தயவு செஞ்சு திமுக யாரையாவது கூப்பிட்டு அஜித்குமார் ஓட்டிய காரில் எத்தனை டயர் இருந்ததுன்னு கேளுங்க, தெரியாது. திராவிட மாடல்ன்றா. ஏன்னா ஒரு இடமும் உனக்கு தெரியாதுடா, நீ எப்படிடா அதை வந்து சொல்ற? அந்த செஸ்ல போய் ஒருத்தன் ஜெயிக்கிறான், அவன் தெலுங்குன்னு தெரிஞ்சு போச்சு. உடனே சென்னை பையன்ட்டான். வேலை முடிஞ்சிருச்சா? அவங்க ஆந்திரால என்ன பண்றாரு, தெலுங்கு பாய்ங்கிறாரு. அவர் யாருறான்னு கேட்டா அவர் வந்து இங்க ஒழுங்கா தொழிலை கத்துக்கிட்டு அந்த விளையாட்டை கத்துக்கொண்டு மேலே வந்தவர். ஸோ வெக்கமான சூடு சொரணம் இல்லாம எங்க வேணாலும் நிற்கும். அது எஜமான் படத்துல ஒரு டயலாக் வரும், சாவு வீடா இருந்தாலும் நான் என்னோட கழுத்துல தான் மாலை விடணும், கல்யாண வீடா இருந்தாலும் என் கழுத்துல தான் மாலை விடணும்னு. கல்யாணத்துல மாலை விழுந்துருச்சு, மற்ற மாலை எப்போ விட போகுதோ பார்ப்போம். 2026க்குள்ள விழுந்துரும்.
தமிழகத்துல வேங்கைவயல் சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம் சார். அதுல குற்றவாளிகளை 3 பேரா வந்துட்டு பட்டியலத்தை சார்ந்தவங்க சொல்லியிருக்காங்க. அவ்வளவு இப்போ தலைமறைவா இருக்கிறதா தகவல்லாம் வருகிறது சார். இதுல கூட்டணி கட்சியை சார்ந்தவர்களே பார்த்தீங்கன்னா இருவேறுபட்ட கருத்துக்கள்லாம் சொல்றாங்க சார். ஒருத்தவங்க சிபிஐ வேண்டும்னு சொல்றாரு திருமாவளவன் அவர்கள். இந்த KVeeramani அவர்கள் பார்த்தீங்கன்னா காவல்துறை மீது பழி போடாதீங்க, சிபிஐ வேண்டாம், எதுக்கு தேவையில்லை அப்படின்லாம் சொல்லி பதில் கொடுக்குறாரு. இருவேறுபட்ட கருத்துக்களை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
கி வீரமணிங்கிறவர் யாரு? திக தலைவர் தானே. அவருக்கு இந்த அரசியல் என்ன வேலை?
திராவிட கழகத்து.
அவர் திடீர்னு வந்து காவல்துறை எதுக்கு வந்து தேவையில்லாமல் பேசுறாரு? எனக்கு ஒன்றும் புரியல. அவருக்கு இந்த அரசுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? அவருக்கும் இந்த ஆட்சிகளுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? கூட்டணியில் எத்தனையோ பேர் பேசுவாங்க, அவரையும் கூப்பிட்டு பேச வைப்பாங்க. 50,000 20,000 வாங்கிட்டு பண்ணுவார். அல்லது அவர்கிட்டயே கிட்டத்தட்ட ஈவே ராமசாமி ஐயாவுடைய பெரிய சொத்துலாம் இருக்கிறதுனால பண்ணுவார். எங்கேயாவது ஒரு தொக்கல் விழுது, செய்தி எதுவும் கிடைக்கல அப்படின்னா வாங்க தாலி இறக்குறேன் அப்படின்னுவாரு. எந்த மாதிரி வேலை செய்யற அவர் ஏன் கருத்து சொல்றாருன்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் பெரிய மனுஷன் சொல்லட்டும், தப்பு கிடையாது. கேள்வி என்னன்னா, சிபிஐ வேண்டும் அப்படிங்கிறத சொல்றதன் மூலமாக சிபிஐ BJP யின் கைப்பாவையாக செயல்படுதுங்கிறத நீங்களே மறுதளிச்சுக்கிறீங்க. திருமாவளவன் ஐயாவே அதை மறுதளிக்கணும், அப்பதான் அது செயல்படும், இல்லைன்னா இல்லை. ஏங்க ஒரு 3 பேர் தப்பு பண்ணியிருக்காங்கிறீங்க, அவங்க அந்த கிராமத்திலே வாழ்ந்தாங்கிறீங்க. யோசிச்சு பாருங்க, வேற வழி இல்லாமல் அந்த தண்ணியை நான் குடிக்கலாம், அல்லது என்கிட்ட காசு இருந்தால் நான் வண்டியில வாங்கி சாப்பிடலாம். நானே போய் கலந்துட்டு அன்னைக்கு ராத்திரியோ அடுத்த நாள் காலையிலையோ அவன் வந்து டேங்க்ல தண்ணி வாங்கிட்டு வந்து குடிச்சானா, இது ப்ரூவ் பண்றதுக்கு ஒரு பெரிய விஷயம். அவன் வேற தலைமறைவா இருக்காங்கன்னு வேற சொல்றீங்க. அப்ப நீங்க என்ன பண்ணீங்கிறது எல்லாருக்கும் தெரியும். 8 வருஷம் காத்திருக்கணும் சட்டப்படி, அவன் வந்து இறந்துட்டானா அல்லது இல்லாம போயிட்டானாங்கிறத சொல்றதுக்கு. இப்படி ஒரு கேஸை நடத்திட்டு இதுக்கு எதிர்வாரம் வேற வச்சீங்கன்னா என்ன அர்த்தம்? அதுவும் இத்தனை நாளைக்கு பிறகு எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
இல்ல, இதுல திருமாவளே ஒரு ஸ்டாண்டர்ட் இல்லாம இருக்கா சார்? ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா திமுக முறையா விசாரணை செய்வாங்க, ஏன் வந்துட்டு அவசரப்படுறீங்க அப்படின்னு சொன்னவரே இன்னைக்கு.
நியாயம் தானுங்க. அதாவது கூட்டணி கட்சியில இருக்கும்போது நான் விமர்சிக்கல. ஒரு கூட்டணி கட்சியில இருக்கும்போது அவர் போய் பேசியிருப்பாரு, நான் நியாயமா பாக்குறேன் அப்படின்னு ஸ்டாலின் ஐயா சொல்லியிருப்பாரு. நியாயமா நடக்குதுன்னு வெயிட் பண்ணாரு. இவ்வளவு நாளெல்லாம் வெயிட் பண்ணியிருந்திருக்க மாட்டாரு. இது BJP மாநிலமா இருந்தா. BJP மாநிலத்துல ஒரு வாட்டர் டேங்க் இருந்தது, அதில் மலம் கலந்தார்கள் அப்படின்னு ஒரு கதை சொன்னாலே இங்கிருந்து கவால்னு போராட்டத்துக்கு போயிருப்பாரு. கூட்டணி கட்சி தமிழ்நாடு வாயமூட்டு இருக்கணும், இத்தனை வருஷம் இத்தனை நாட்கள் சுமாரா இருந்துட்டாரு, இல்லைன்னு சொல்ல. ஆனால் இது நடப்பாங்கன்னா நானும் நீங்களும் நினைச்சோம், ஏதோ ஒரு நாள் அந்த வேங்கையில் வெள்ள ஆளை பிடிச்சிருவாங்கன்னு நம்ம நினைச்சோம். திமுக வழக்கம் போல என்ன பண்ணிடுச்சு, எதுக்கு யாரையாவது ஒரு 4 அப்பாவியை கூப்பிட்டு வந்து நிறுத்தும், அவனும் வெக்கங்கட்டு போய் காசை வாங்கிட்டு ஜெயிலுக்கு போய் ஒரு 7 வருஷம் இருந்துட்டு வருவான். அந்த வேலையை செஞ்சிருக்கு. அதனால அவர் கோவப்படுறாரு, நியாயம் தானே.
இல்ல, என்னை யாரும் விலை கொடுத்து வாங்க முடியாது அப்படின்ற ஒரு கருத்தும் தெரிவிக்கிறார் சார். இது கூட்டணிக்கான மாறுதலுக்காக சொல்றாரா, இல்ல வந்துட்டு நான் திமுக கூட்டணியில இருக்கிறேன் அப்படின்றத நிரூபிக்கிறாரா சார்?
அவருக்கு 2ஆம் கட்ட நிலை இருக்கு.
அவர் மான மரியாதைக்கு அஞ்சுகின்றவர், பல்லக்கு தூக்கியா இருக்கணுங்கிற நிர்பந்தம் அவருக்கு இல்லை. இப்போ விஜய் ஒரு பக்கம் வந்திருக்கும் பொழுது அவரால் வந்து ஆல்டர்னேட்டிவ் பார்க்க முடியும். விஜயகாந்துக்கே அவர் வந்து கூட்டணி அமைக்கிறதுக்கு போனார். விஜயகாந்த் நல்ல மனுஷன், பட் அந்த குடும்பத்தில் 2 பேர் இருக்காங்க. எவ்வளோ 500 கோடி கொடுப்பீங்களா? அவர் 501 கோடிங்கிறாரு. நீங்கள் 5 சீட்டு கொடுப்பீங்களா? அவர் 6 சீட்டுங்க. இப்படி அரசியல் பண்ணுறவங்க அந்த குடும்பத்திலே இருக்காங்க. அத்தையும் மீறி 2016 போய் அவங்களோட கூட்டணி வச்சு தப்பு பண்ணார். அவங்கள முதலமைச்சர் ஆக்கலாம் அப்படிங்கிற அடிப்படையில் பேசி தப்பாகி போச்சு. இருந்தாலும் வேற விஷயம். கேள்வி என்ன அப்படின்னா, திருமாவளவன் ஐயாவுக்கு ரோஷம் இருக்கிறது, அதனால் அவர் சரியான ஒரு முடிவை எடுப்பார். அந்த முடிவை அவர் எடுக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் அதிமுக இன்னும் அதிகார பகிர்வை பற்றி பேசல, இவ்வளவுதான். ரெண்டாம் கட்டமா இருக்கக்கூடிய சூழ்நிலை கொடுப்பது Edapadi ஐயா. கரெக்டா அவர் அரசியல் நுகர்வை எடுத்து பண்ணார்னா நல்லா வந்துடும். நாளைக்கு திமுக நான் அதிகார பகிர்வு கொடுத்துட்டேன்னு சொன்னா அதிமுகவை சீண்டுவதற்கு ஆள் இல்லாம போயிடும். அது மட்டும்தான் நிஜம்.
வேங்கைவயல் சம்பவத்தை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக இன்னைக்கு திருப்பூர் மாவட்டத்துல பள்ளிக்கூடத்துல பார்த்தீங்கன்னா அரசு பள்ளிக்கூடத்துல பார்த்தீங்கன்னா மாணவர்கள் அமரக்கூடிய இருக்கையெல்லாம் வந்துட்டு மலம் வீசப்பட்ட சம்பவம் வந்துட்டு நடந்திருக்கு சார். தொடர்ந்து இது போல சம்பவம் வந்துட்டு நடந்து வந்தாலும் பார்த்தீங்கன்னா அரசு இதுல பள்ளிக்கல்வித்துறையும் சரி இல்லை அரசும் சரி நடவடிக்கை எடுக்காம தானே சார் இருக்க மாதிரி தான் தோன்றுது இல்லை சார்?
இல்லை இல்லை இல்லை, கேமராஸ் எல்லா பக்கமும் இருக்குங்க, அதெல்லாம் ஒன்றும் குழப்பமே இல்லை. முன்ன மாதிரி அறிவுபூர்வமாக சிந்திச்சுலாம் குற்றவாளி பிடிக்கணுங்கிற அவசியம் இல்லை. எல்லா இடத்துலையும் கேமரா இருக்குது. உங்களுக்கு பார்த்துருப்பீங்க இல்லையா, ஆளுநர் ராஜ்பவன் மேலே இது குண்டை வீசினார் இல்லையா?
பெட்ரோல் குண்டு.
அப்போ என்ன பெட்ரோல் குண்டு வீசும்போது அந்த தியாகியை காப்பாற்றுறதுக்காக எந்த ரோட்லலாம் அவர் நடந்து வந்தார், எங்கெல்லாம் போய் சிகரெட் பிடிச்சாரு, எந்த இடத்துல நடந்து வந்தார், எங்கே பை இருந்தது, எங்கே இல்லைன்னுலாம் டிஜி உட்காந்துக்கிட்டு மிகப்பெரிய அளவில் ஒரு பேட்டியை கொடுத்து, பார்த்தீங்களா இப்படித்தான் நடந்தது, ராஜ்பவனில் ஒன்றும் அவர் போடணும்னு வரல, வரும்போது ஏதோ ஸ்லிப்பாகி விழுந்துருச்சு, அவர் எப்போ பார்த்தாலும் இப்படியே போட்டுக்கிட்டு இருக்கிறவர் தான், ஜாமீனில் தான் வருவார் அப்படின்லாம் ஒரு கதை விட்டாங்க இல்லையா?
கருக்காவினார்.
அந்த மாதிரி எல்லா இடங்களிலும் கேமரா இருக்கு, ஈஸியாக பிடிச்சிட முடியும், யார் அந்த தப்பு பண்ணியிருக்காங்கிறத பிடிச்சிட முடியும். ஆனால் இதை தடுப்பதற்கு ஒரே ஒரு வழி என்னன்னா, கரெக்டான ஆளை தூக்கி தண்டனை பண்ண வச்சுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் பயம் வரும். சோ ஐயா எப்போதுமே சொல்லுவார், தண்டனை மட்டும்தான் குற்றத்தை தடுக்குமே தவிர வேற எதுவுமே தடுக்காது. தப்பிக்க விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா சார் மோராற வரைக்கும் வீணாகும்.